ஏன் மலைப்பகுதிகள்ல குளிரடிக்குது? நாம மலை மேல போக போக சூரியனுக்கு பக்கத்துல தானே போறோம். அப்போ இன்னும் சூடா தானே இருக்கணும். ஆனா ஏன் குளிரடிக்குது? இதுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல்ல, சூரியனோட கதிர்கள் நேரடியா காத்த சூடாக்குறது இல்ல. ரொம்ப கொஞ்சம் தான் காத்து சூடாகும். அதுக்கு பதிலா சூரியனோட வெப்பம் பூமியோட நிலப்பரப்பையும் தண்ணீரையும் முதல்ல சூடாக்கும். அப்புறம் சூடான நிலப்பரப்பு தான் அந்த வெப்பத்தை காத்துக்கு கொடுக்குது. நாம மலைக்கு மேல போக போக இந்த நிலப்பரப்புக்கு மேல இருக்கிற சூடான காத்தோட அளவு கம்மியாயிரும். அதனாலயும் மலை மேல குளிரடிக்குது. மலை மேல போக போக காத்தோட அழுத்தம் குறையும். அழுத்தம் குறையும் போது காத்துல இருக்கிற அணுக்கள் தனித்தனியா விலகி விரிவடைய ஆரம்பிக்கும். இப்படி விரிவடையறதுக்கு காத்து தன்னோட வெப்பத்துல இருந்து ஆற்றலை எடுத்துக்கும். அதனால காத்துல இருக்கிற வெப்பம் குறைஞ்சி குளிர்ச்சியை அடைஞ்சிருது. மலைக்கு மேல போக போக காத்தோட அடர்த்தி குறையறதும் முக்கியமான காரணம். உயரம் அதிகமாக அதிகமாக காத்துல இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சு காத்து மெலிசாகும், அதாவது அடர்த்தி கம்மியாயிரும். அடர்த்தி கம்மியான காத்துனால அதிக வெப்பத்தை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்க முடியாது. இதனாலயும் நமக்கு குளிர் அடிக்குது. இந்த மூணு காரணங்களால தான் நம்ம மலை ஏறும்போது குளிர்ச்சியா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மலை பிரதேசம் எது?